என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்தும் வீழாத மனம் நாவல் பகுதி இருபது. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அறைக்கு நதியாவோடு வந்த பிறைசூடன், நதியா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு நான் வந்துடுறேன், நீ எனக்காக காத்திருக்க வேண்டாம், படுத்து தூங்கு. வேலையெல்லாம் முடிச்சிடுச்சே. அவள் வார்த்தைகளில் ஏக்கம். முடிஞ்சிடுச்சுதான், ஆனா இது வேற ஒரு ஒர்க். இதை நான் இப்ப முடிக்காட்டி நாளைக்கு வந்து முடிச்சு கொடுக்க வேண்டியதா இருக்கும். நாளைக்காவது உன் கூட கொஞ்ச நேரம் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நீ தூங்கு, நான் வந்துடுறேன். ரொம்ப லேட் ஆகுமா? விடிஞ்சிடும். சரி. அவள் தலையசைக்க, கதவு பூட்டிட்டு படுத்துக்க, நான் வரும்போது போன் பண்றேன். ம், குட் நைட். Good night. புன்னகையோடு அவள் கூற அவன் வெளியே சென்றான். கதவை சாத்தி தாழிட்ட நதியா வந்து படுக்கையில் சாய்ந்தாலும் அவளுக்கு தூக்கம் வரவில்லை. எந்த இடத்திலும் தான் பிறைசூடனிடம் அடங்கி போகவில்லை என்று அவன் மனதில் ஒரு புகார் இருக்கிறது. இப்போது கூட தன் மீது அவனுக்கு காதல் இருந்தால் தன்னை நாடி வரட்டுமே, தான் என்ன வேண்டாம் என்றா சொல்ல போகிறோம் என்றுதான் அவள் மனம் நினைக்கிறது. வீழ்ந்தும் வீழாத தான் அவனை ஜெயிக்கலாம். ஆனால் அழகான ஒரு காதல் வாழ்க்கை தனக்கு அந்நியமாகிறது அல்லவா? துணையிடம் தோற்று வாழ்க்கையில் வென்ற பிறைசூடனிடம் தான் கற்க வேண்டிய பாடங்கள் ஏராளம் என்பது அவளுக்கு புரிந்தது. இப்போது அவள் மனம் நிறைய பிறைசூடனின் நினைவுகள் மட்டும்தான் ததும்பி நிற்கிறது. அவனை மனதில் சுமந்தபடியே படுத்திருந்தவள் காலை ஐந்து மணிக்கு பிறைசூடனிடமிருந்து அழைப்பு வரும்போதும் உறங்கி இருக்கவில்லை. ஒரே பெல்லில் அழைப்பை ஏற்றவள், வந்துட்டீங்களா என்று கேட்டாள். அந்த வார்த்தை தேனில் தோய்த்து தன் செவியில் வீசப்பட்டதா என்ன? பிறைசூடனுக்கு சந்தேகம். ம், வந்துட்டேன், கதவை திற. அவள் எழுந்து வந்து கதவை திறக்க, நீ இன்னும் தூங்கலையா என்று கேட்டான். இல்ல. ஏன், என்னாச்சு? அறைக்குள் வந்தபடி அவன் கேட்டான். தூக்கம் வரல. புது இடம் ஆனதாலையா? அப்படி இல்ல, தூக்கம் வரல. பெட்ட பார்த்ததும் படுத்து தூங்கிடுவியே, இப்ப என்னாச்சு? அவனை தான் கண்டு கொள்ளவே இல்லை என்பதை அவன் மறைமுகமாக கூறுவது அவளுக்கு புரிந்தது. அவள் பேசவில்லை. சரிவா, டைம் அஞ்சாயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு போலாமே. இல்ல இல்ல, நம்ம கிளம்பலாம். அங்களுக்கு அவசரமா ஒரு வேலை இருக்கு, அவர் வெளியே கிளம்பணும். நாம இங்க இருந்தா அவர் கிளம்ப மாட்டாரு. நம்ம வீட்லயே போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். சரி. மனமில்லா மனமோடுதான் நதியா கூறினாள். சிறிது நேரம் அவனை கட்டி அணைத்து அவன் மார்பில் சாய்ந்து படுத்துக் கொள்ள வேண்டும் என்று அவள் மனதுள் ஒரு ஆசை. அது அவனுக்கு புரிகிறதா இல்லையா? புரிந்தும் அவன் இப்படி செயல்படுகிறானா? இல்லை தன்னை அவனுக்கு புரியவில்லையா? அவளுக்கு சந்தேகம்தான். அவள் முகம் வாடி இருப்பதை கண்டவன், என்னாச்சு நதியா, முகம் வாடி இருக்கு?
இல்ல நைட் தூங்கல இல்லையா, அதுதான். சரி வா, வீட்டுல போய் ரெஸ்ட் எடுக்கலாம். அவளையும் அழைத்து கொண்டு வெளியே வந்தவன் அந்த நடுத்தர வயது நபரிடம் கூறிவிட்டு அவளோடு வீட்டிற்கு வெளியே வந்தான். காரில் ஏறி அமரும் போது அவனோடு ஒட்டி உரசிதான் அமர்ந்தாள் நதியா. வீட்டை அடைந்ததும், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறேன், பத்து மணிக்கு ஆபீஸ் போகணும். கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தபடியே பிறைசூடன் கூற, இப்ப டைம் எவ்வளவு ஆச்சு? ஏழு மணி ஆயிடுச்சு. எனக்கு நீங்க ஆபீஸ் போகணுமா? ஆமா, ரொம்ப முக்கியமான சில வேலைகள் இருக்கு. அப்ப நான் உங்களுக்கு முக்கியம் இல்லையா? என் மனசு உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவளை ஆழமாக பார்த்தவன், ஓ மனசா, அதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம் நதியா. நீ என்ன காதலிக்கிறேன்னு நான் இத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா காதலிக்கும் மேல என்ன ஜெயிக்கணும்ன்ற எண்ணம் மட்டும்தான் உனக்கு இருந்தது. அதை புரிஞ்சுக்கிட்டதும் ரொம்ப வேதனையா இருந்தது. நீ எனக்கு முக்கியம்னு நான் நினைக்கிறேன், ஆனா நான் உனக்கு முக்கியம்னு நீ என்னைக்குமே நினைச்சது இல்லையே. நான் செண்பகத்துக்கிட்ட பேசினத நீங்க கேட்டீங்களா இல்லையா? உம் செண்பகத்துக்கிட்ட பேசினதை நான் கேட்டேன். ஆனா அதை எதையுமே நீ என்கிட்ட மனசு விட்டு பேசவும் இல்ல, சொல்லவும் இல்ல. இப்ப கூட நான் உன்கிட்ட இறங்கி வரணும்னு தான் நீ நினைக்கிறியே தவிர நீ இறங்கி வர மாட்டேங்கிற. ஓகே, உங்ககிட்ட பேசிட்டு இருக்க டைம் இல்ல, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, தூக்கமும் வருது. அவன் படுக்கையை நோக்கி நடக்க தன் மனம் அவனுக்கு புரியாமல் இல்லை. அவன் வேண்டுமென்றே தான் தன்னை தவிர்க்கிறான் என்பது அவளுக்கு புரிந்தது. தான் இறங்கி செல்ல வேண்டும் என்று அவன் மனம் எதிர்பார்க்கிறது. தனக்காக அவன் மனம் ஏங்குகிறது. ஆனாலும் அதையும் தாண்டி அவன் தன்மானம் தலை தூக்கி நிற்கிறது. அவனை குற்றம் சொல்லிவிட முடியுமா என்ன? தான் இறங்கி செல்லவில்லை என்றால் அவன் தன்னை சீண்டி கூட பார்க்க மாட்டான் என்பது அவளுக்கு புரிந்தது. இறங்கி செல்வதில் தவறென்ன? ஒரு நிமிஷம். அவன் நின்று நிதானமாக அவளை திரும்பி பார்த்தான். அவன் அருகில், மிகவும் அருகில் நெருக்கமாக வந்தவள் அவனை சுற்றி வளைத்துக் கொண்டாள். உங்க உடம்பு சூட்டுல குளிர் காஞ்சு கொஞ்ச நேரம் தூங்கணும்னு ஆசையா இருக்கு, எனக்கு நீங்க வேணும். வெட்கத்தை விட்டு தன் ஆசையை கூறியே விட்டாள். ஆனால் அவள் குரல் தழுதழுத்தது. அவள் தாடியை பிடித்து உயர்த்தியவன் அதில் பளபளக்கும் கண்ணீரை கண்டு, ஒரு கணவன் கிட்ட மனைவி தோத்து போனா அது தோல்வி இல்ல, அதுதான் அவளுடைய வெற்றி. அவனுடைய மனசுல அவ மேல இருக்கிற காதல் பன்மடங்காயிடும். அதே மாதிரிதான் உன்கிட்ட தோத்து போகும்போது உன்னுடைய மனசுலயும் என் மேல இருக்கிற காதல் பன்மடங்காகும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா நீ. அவனது வலியை உணர்ந்தவள் அவனை இன்னும் இறுக்கமாக கட்டிக்கொண்டு I love you என்றாள். அவன் மனதின் வலியை அந்த வார்த்தை ஆற்றவில்லையா என்ன? நீ என்ன ரொம்ப சோதிச்சிட்ட நதியா என்றான். அடுத்த நொடி I love you, I love you so much Piraisoodan என்று கூறியவள் அவன் உதட்டில் அழுத்தி முத்தமிட்டாள். அந்த முத்தம் அவன் இதயம் வரை பாய்ந்து சென்று அவன் இதயத்தின் காயங்களுக்கும் வலிகளுக்கும் மருந்தானது. அவன் உதட்டை அவள் விடவில்லை. அதை ஆசையாய் அவள் புசிக்க அவன் உடலில் இதுவரை அடங்கி கிடந்த மொத்த உணர்ச்சிகளையும் அந்த அழுத்தமான ஸ்பரிசம் தூண்டிவிட அவன் மனதில் அடைப்பட்டு கிடந்த அனைத்து காதலும் அணை உடைத்தோடினாலும் அவன் முகம் கோபத்தில் சிவந்தது. அவள் இரு தோளையும் பிடித்து தன்னிடமிருந்து அகற்றியவன், என்னை இழந்துட்டா அந்த நொடியை நீ கடக்க மாட்ட, செத்து போயிடுவேன்னு சொன்னல. என்னோட காதலுடைய உச்சத்துல என்னுடைய தோல்வியை நீ விரும்பும் போதும் அதை பொருட்படுத்தாம நான் உன்னுடைய கழுத்துல தாலி கட்டி உன்கிட்ட தோத்து நின்ன. நானும் ஜெயிக்க ஆசைப்பட்டிருந்தா இன்னைக்கு நீ உயிரோட இருந்திருக்க மாட்டல. ஆனாலும் என் மேல வச்ச காதல நீ சொல்ல மாட்ட, என்கிட்ட தோக்க மாட்ட. அந்த அளவு உனக்கு பிடிவாதம் இல்ல. நீ கடைசி வரைக்கும் அப்படியே இருடி போதும் என்றவன் அவளை தள்ளி விட்டு விட்டு நகர அவனை பின்னால் இருந்து இறுக்கமாக கட்டி கொண்ட நதியா, சாரி, ரியலி சாரி, இதுக்கு மேல என்னால முடியாது பிறைசூடன். உங்க காதலுக்கு நான் அந்த அளவு அடிமையாயிட்டேன். பிளீஸ், நான் செஞ்ச தப்ப திரும்ப என்கிட்ட செஞ்சு என்ன காயப்படுத்தாதீங்க. சந்தேகமே வேண்டாம், சத்தியமா என் உயிரை நான் மாச்சுப்பேன். ஓங்கி அவள் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை விட்டான். உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க இன்னைக்கு என்ன உதாசீனப்படுத்திட்டு போயிட்டீங்கன்னா நாளைக்கு கண்டிப்பா என்னுடைய பணத்துக்கு தான் மாலை போட வேண்டியதா இருக்கும். அவன் விழிகள் நிறைந்து விட்டது. சட்டென்று அவளை இறுக்கமாக கட்டி கொண்டான். தங்களுக்கிடையில் எந்த ஒரு தடையும் வேண்டாம் என்று அவனுக்கு தோன்றியதோ என்னவோ, அவளது ஆடைகளை உருவியும் கிழித்தும் எறிந்தவன் அந்த குளிரில் கூட உஷ்ணமாகி போன அவளது உடலில் ஆசையாய் இதழ்களை ஓடவிட்டு அவள் உணர்ச்சிகளை ஏற்றிவிட்டான். அவளோடு அவன் படுக்கையில் சாய அவன் சட்டை பட்டன்களை ஆவேசமாக அவள் பிடித்து இழுக்க அந்த பட்டன்கள் படபடவென விடுபட்டன. சில பட்டன்கள் உடைந்தும் போனது. பறந்து விரிந்த அவனது மார்பில் அவள் ஆசையாய் படர்ந்தேற அவளை அப்படியே படுக்கையில் சாய்த்து அவள் உடலெங்கும் இதழ்களை பதித்து அவளை ஆனந்த போதையில் ஆழ்த்தினான் பிறைசூடன். என்று பிறைசூடன் எங்கும் செல்லவில்லை. அவளையும் அறையிலிருந்து வெளியே அனுப்பவில்லை. காலை இருவரும் ஒன்றும் உண்ணவும் இல்லை. மதிய உணவை அவன் ஆர்டர் செய்தான். உணவை முடித்த பிறகுதான் இருவரும் காற்று கூட புக முடியாத அளவு இறுக்கமாக கட்டிக்கொண்டு மெல்ல விழிகளை மூடினர். எழும்போது இரவாகிவிட்டது. இரவு உணவையும் ஆர்டர் செய்தான். உணவை முடித்ததும் அவன் மீது சாய்ந்தவள், ஏன் பசி இன்னும் அடங்கல கொஞ்சலோடும் காதலோடும் கூற விடிய விடிய அவளுக்கு விருந்தாகி அவளையும் விருந்தாக்கி கொண்டவன் அதிகாலை நான்கு மணி ஆன போது அவளை மார்பில் சாய்த்து மெல்ல விழி மூடினான். காலை பத்து மணி ஆன போது நதியாவோடு அலுவலகம் வந்தவன், நேத்துக்கு அவசரமா புறப்பட வேண்டியதா இருந்தது, அதனால என்னுடைய மனைவியை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்க முடியல. இது நதியா, உங்கள சிலருக்கு தெரியும், எங்க முன்னாடி வேலை பார்த்திருக்காங்க, இப்ப என்னுடைய மனைவி என்று கூறி அறிமுகப்படுத்தினான். அதை கண்டு செண்பகத்தின் மனம் குளிர்ந்தது. இருவரின் இடையிலும் இருந்த பிரச்சனை ஓய்ந்ததா என்று அவள் கஞ்சாடையில் கேட்க ஆம் என்று நதியா தலையசைத்தாள். அவள் முகம் இன்னும் மகிழ்ச்சியில் மலர்ந்தது. இரண்டு வாரம் அலுவலக வேலைகளையும் பார்த்து நதியாவோடு சிம்லாவையும் சுற்றிவிட்டு சென்னை திரும்பும் போது இருவருக்கும் இடையில் நிகழ்ந்த மாற்றத்தை வீட்டார் புரிந்து கொண்டனர். இரண்டே மாதம்தான் நதியாவும் தாயாக போகிறாள் என்ற அந்த சந்தோஷ செய்தி இரு வீட்டாரின் செவியையும் எட்டியது.
நாட்கள் மெல்ல ஓடி மறைய நதியா அப்பா அம்மாவும் தாத்தா பாட்டியும் சென்னைக்கு வந்துவிட்டனர். தங்கள் அப்பா அம்மாவை போன்றே நதியா அப்பா அம்மாவையும் பிறைசூடனும் பிரணவும் நேசிக்க இருவரும் தங்களுக்கு மருமகன்கள் அல்ல மகன்கள் என்று அவளது அப்பா அம்மாவுக்கு தோன்றியது. ஒரு வாரம் பிறைசூடனும் நதியாவும் அவளது அப்பா அம்மாவோடு தங்கினால் அடுத்த வாரம் அவர்கள் பிறைசூடன் வீட்டிற்கு வந்து விடுவார்கள். அதற்கடுத்த வாரம் பிறைசூடன் வீட்டார் மொத்தமாக நதியா வீட்டிற்கு வந்து தங்கிவிடுவதும், அதற்கடுத்த வாரம் பிரணவும் நர்மதாவும் நதியா அப்பா அம்மாவோடு தங்குவதுமாக வாழ்க்கை ஆனந்தமயமாக நடைபோட ஆரம்பிக்க நர்மதா ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். சில மாதங்களில் நதியாவும் ஒரு ஆண் பெண் என்று இரு குழந்தைகளை பெற்றெடுக்க அவர்களது மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை என்றானது.
இதற்கிடையில் பிறைசூடன் நிவேதிதா சந்தோஷை விசாரிக்காமல் இல்லை. நிவேதிதாவை பற்றி சந்தோஷிடம் விசாரிக்கும் போது, முன்னாடி கொஞ்சம் சிரமப்பட்டாலும் இப்ப அவ என்ன உயிரா நேசிக்கிறா, என் காதல அவ புரிஞ்சுக்கிட்டதாலதான் இன்னைக்கு நாங்க சந்தோஷமா இருக்கோம் என்று அவனும் கூற, நிவேதிதாவை பற்றி பிறைசூடன் மனதில் இருந்த அந்த சிறு வலியும் அப்போது காணாமல் போனது. சில மாதங்களிலேயே நிவேதிதாவும் ஒரு அழகான ஆண் குழந்தைக்கு தாயாக பிறைசூடன் மனம் இன்னும் லேசானது. இரு பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த தங்களுக்கு எதிர்காலம் மிகவும் கடுமையாக இருக்கும் என்று நினைத்த நதியாவின் அப்பா அம்மாவின் மனம் பிரணவ் பிறைசூடன் பாசத்தில் குளிர்ந்து போயிருந்தது.
புரிதல் இருந்தால் பெண்ணை மட்டும் பெற்றாலும் ஆணை மட்டும் பெற்றாலும் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும் என்பதற்கு
நதியாவின் குடும்பமும் பிறைசூடனின் குடும்பமும் எடுத்துக்காட்டாக மாறியது. திருந்திய கோசலை பாட்டிக்கு தன் மகனின் வாழ்க்கை பத்திரம் என்று அறிந்த போது இன்னும் மகிழ்ச்சி.
வீழ்ந்தும் வீழாத மனம் நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.